வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். கிராமிய பொருளாதாரத்தை பலப்படுத்தினால் நாட்டின் பொருளாதாரத்தை அதிகரிக்க முடியும், ஜனாதிபதி. அரசியல் கட்சிக்கான அங்கீகாரத்தை பெற இன்று முதல் விண்ணப்பிக்கலாம். புலமை பரிசில் பரீட்சை வெட்டுப்புள்ளி பிரதமர் வெளியிட்ட அறிவிப்பு. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பிற்கு கொலை மிரட்டல். இனி விரிவான செய்திகள். 2025ஆம் ஆண்டில் அரசியல் கட்சிகளாக அங்கீகரிப்பதற்கு தகுதியான தரப்பினரிடமிருந்து விண்ணப்பங்கள் கோரப்படுவதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல் நடவடிக்கைகளுக்காக ஏற்றுக்கொள்ளப்பட்ட அரசியல் கட்சியாக சின்னங்கள் பெற்றுக்கொள்வதற்கான விண்ணப்ப பத்திரம் இன்று முதல் மார்ச் மாதம் 28ஆம் தேதி மாலை 3 மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. விண்ணப்பங்களை அஞ்சல் மூலம் அனுப்பலாம் என்றும் அல்லது சம்பந்தப்பட்ட கட்சி செயலாளர் தேர்தல் ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்கலாம் என்றும் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. 1400 பில்லியன் மூலதன ஒதுக்கீட்டை அடுத்த 8 மாதங்களில் கிராமிய மட்டத்திலான பயனுள்ள திட்டங்களுக்காக பயன்படுத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்க அதிபர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற மாவட்ட செயலாளர்களுடனான சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்தார். கிராமிய பொருளாதாரத்தை பலப்படுத்துவதால் நாட்டில் பொருளாதாரத்தை 3% அல்லது 4% அதிகரிக்க முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பொருளாதாரத்தை கிராமத்தை நோக்கி நகர்த்தும் போது தற்போது உள்ள பொருளாதார வாய்ப்புகளை பலப்படுத்த முடியும் என தெரிவித்த ஜனாதிபதி புதிய வாய்ப்புகளை அறிந்து கொள்வதற்கான அவசியத்தையும் தெளிவுபடுத்தினார். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சைக்கான வெட்டுப்புள்ளிகள் விரைவில் வெளியிடப்படும் என்று பிரதமரும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சருமான கலாநிதி ஹரிணி அமரசூரிய நேற்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். இந்த தேர்வுக்கான வெட்டுப்புள்ளிகள் தாமதமானதற்கு காரணம் தேர்வுத்துறையின் தாமதமல்ல, மாறாக தேர்வு தொடர்பான நீதிமன்ற வழக்குதான் என்று பிரதமர் வலியுறுத்தினார். புலமை பரிசில் பரீட்சைக்கான வெட்டுப்புள்ளிகள் தாமதம் குறித்து ஐக்கிய மக்கள் சக்தியின் குருநாகல் மாவட்ட MP Dayasiri Jayasekara வாய்மொழியாக எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் இவ்வாறு தெரிவித்தார். 2024ஆம் ஆண்டு தரம் 5 புலமை பரிசில் தேர்வும் தமிழ் மொழியிலேயே நடைபெற்றது. மீண்டும் தேர்வு நடத்தப்பட்டால் அவர்கள் ஒரு சிக்கலை எதிர்கொள்ள நேரிடும் என்றும் பிரதமர் கூறினார்.
இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்கர்களுக்காக எழுந்து நின்று அமெரிக்காவை சிறந்த நாடாக மாற்ற முயற்சிப்பதால் தனக்கு தொடர்ந்து கொலை மிரட்டல்கள் வருவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இரண்டாவது முறையாக அமோக வெற்றி பெற்று ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ட்ரம்ப் தனது முதல் அமைச்சரவை கூட்டத்தில் கலந்து கொண்ட போது இவ்வாறு கூறினார். தனது இரண்டாவது பதவிக்காலத்தில் முதல் அமைச்சரவை கூட்டத்தில் பேசிய ட்ரம்ப் தனது முடிவுகள் மற்றும் நிர்வாக உத்தரவுகளால் பலரின் கோபத்தை எதிர்கொண்டதாகவும் அத்தகையவர்களிடமிருந்து தனக்கு கொலை மிரட்டல்கள் வந்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். கொலை மிரட்டல்கள் இருந்த போதிலும் அமெரிக்காவையும் அமெரிக்கர்களையும் முதன்மைப்படுத்தி அமெரிக்காவை சிறந்ததாக்க அவர் தொடங்கிய முடிவுகளுக்கு அனைத்து அமெரிக்கர்களும் தங்கள் ஆதரவை தெரிவித்துள்ளதாகவும் ட்ரம்ப் வலியுறுத்தினார். அமைச்சரவை கூட்டத்தில் தனது அமைச்சரவை உறுப்பினர்களிடம் உரையாற்றிய ட்ரம்ப் உள்நாட்டு மற்றும் வெளியுறவு கொள்கை குறித்த தனது தொலைநோக்கு பார்வை மற்றும் நிலைப்பாட்டை விளக்கினார். ட்ரம்ப் விதித்துள்ள கட்டணங்கள் குறித்து அவருக்கும் அவரது அமைச்சரவை உறுப்பினர்களுக்கும் இடையே நீண்ட விவாதம் நடந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. உலகின் முதல் நிலை தொழிலதிபர் எலோன் மஸ்கும் அமைச்சரவை கூட்டத்தில் கலந்து கொண்டார். மஸ்க் ட்ரம்பின் தலைமை ஆலோசகராவார். அமெரிக்காவில் பொது செலவினங்களை நிர்வகிக்கும் புதிய நிறுவனத்தின் தலைவராக மஸ்க் உள்ளார். மற்ற அமைச்சரவை உறுப்பினர்கள் ட்ரம்பை சுற்றி அமர்ந்திருந்த போதும் மஸ்க் ஒரு மூலையில் இருந்தார். ட்ரம்ப் மஸ்கிற்கு பேச வாய்ப்பளித்த போது அவர் அரசாங்கத்தின் வீண் செலவுகளை விளக்கினார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகள் இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.